விழுப்புரம் மத்திய மாவட்டத்தில் மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் தலைவராக இருக்கிறேன் நான். இன்னைக்கு வந்து நம்ம விழுப்புரத்துக்கு துணை முதல்வர் அவர்கள் இன்னைக்கு வருகை தந்தாங்க. அந்த வரு வருகை தந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு விழுப்புரத்தில் அளவு கடந்த, அதாவது விழுமா நகரில் இன்னைக்கு இப்போ இதுக்கு முன்னாடி பா பார்க்காத ஒரு கூட்டம் இன்னைக்கு விழுப்புரத்துக்கு அவர் வருகைக்கோசம் எல்லாம் கொடுத்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் மீனவர் சார்பாக நாங்கள் கலந்துகிட்டு இருந்தோம். அப்போ நாங்கள் கும்பலாக அவர் வந்து நம்ம கலெக்டரேட் ஆட்சி பக்கத்தில் நாங்கள் மீனவர் சார்பாக அவருக்கு துணை முதல்வருக்கு வரவேற்பு கொடுத்தோம். அந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கிட்ட வர வர கும்பல் அதிகமாகிடுச்சு. அந்த சூழ்நிலையில் என் பாக்கெட்டில் இருபது ஐநூறு தாள் வச்சுருந்தேன். என்ன என்கிட்ட இந்த பத்தாயிரம் வந்து ஒரு செகண்டில் வந்து எடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து இன்னொருத்தர் என் கூட இந்த நண்பர்கிட்ட கேட்குறோம். அவர்கிட்ட கேட்டால் அவருடைய ப வந்து பணமும் பத்தாயிரம் ரூபா அவருதும் போயிருக்கு. மற்றொரு நண்பர்கிட்ட என் கூட இருந்தார், அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பணமும் ஏடிஎம் கார்டு இந்த மாதிரி அவருடைய இதுவும் எடுத்திருக்காங்க. அதில் மாவட்ட மீனவர் துணை அமைப்பாளர் ஒருத்தர் இருக்கார், அவருடைய பாக்கெட்லேருந்து பணமும் கொஞ்சம் எடுத்திருக்காங்க. மீதி பணம் கொஞ்சம் கீழே வந்திருக்கு. பரவாயில்ல, அவர் வரலையும் அவர் பார்த்துருக்காரு. ஆனால் பர்ஸை எடுக்க பார்த்து அவர் கையை பிடிச்சிருக்காரு. ஆனால் வந்து அந்த பர்ஸை வந்து எடுக்க பார்த்து கையை பிடிச்சிருக்காரு. அவரை தள்ளி விட்டுட்டு அந்த பர்ஸை எடுத்துட்டு ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பெண்கள் கிடையாது, எல்லாம் ஆண்கள் தான். ஆனால் இது அது என்கிட்ட இருந்து எடுத்தது பத்தாயிரம் ரூபா, என் நண்பர்கிட்ட இருந்து எடுத்தது பத்தாயிரம் ரூபா, இன்னொருத்தர்கிட்ட இருந்து எடுத்தது ஐயாயிரம் ரூபா ஏடிஎம் கார்டு. இது வந்து விழுப்புரத்துல வந்து கலெக்டரேட் ஆஃபீஸ்ல இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்குது. இது வருத்தத்துக்கு கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
我是我们叫我们叫的是，我我们。